அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது, திதி நேரம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் என்பது குறித்து இன்று மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களில் ஏதாவது ஒரு பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் முன்கூட்டியே வாங்கி வைப்பதற்கு, ஏற்பாடு செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுதுங்க. மேலும் அனைத்து விதமான பெண் தெய்வ வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை விரும்பி அந்த காதலில் வெற்றி பெற்ற ஆண்டாளை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை நமக்கு தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஆண்டாள் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையோடு நின்று அவங்க என்ன கோரிக்கையை வந்து வச்சுருந்தாங்களோ அதை அப்படியே வந்து நிறைவேற்றிக்கிட்டாங்க. அந்த மன வலிமை, தைரியம், அந்த உறுதி இதெல்லாமே வந்து எல்லா பெண்களுக்குமே வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வழிபாட்டை வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கும், இப்போ குழந்தை பேர் இல்லாமல் நிறைய தம்பதியினர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைப்பதற்கும், இப்போ வீட்டில் எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்வதற்கும், ஏற்கனவே கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருக்கிற தம்பதியினர் மீண்டும் வந்து ஒன்று சேர்வதற்கும், இப்போ கணவர் வந்து வேறொரு பெண்ணோட வந்து இல்லீகலாக அஃபேர் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பெண்ணை விட்டுட்டு நம்முடனே வந்து இணைவதற்கும் இந்த ஆடிப்பூர வழிபாடு அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் அம்மன் கோவில் எல்லாத்துலேயுமே சிறப்பு வழிபாடு நடைபெறுவதோடு மட்டுமல்லாமல் வளையல்கள் அணிவிக்கும் நிகழ்வும் வந்து நடத்தப்படும். இந்த நாளில் பக்தர்களாகிய நம்ம வந்து கோவிலுக்கு போகும்போது கலர் கலராக வளையல் வாங்கிட்டு போயிட்டு அது அம்பாள் வழிபாட்டிற்கு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இதன் மூலமாக திருமணமான பெண்களுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு நல்லபடியாக குழந்தை பிறக்கும். மேலும் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்கும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்துல வந்துட்டு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோவிலில் அந்த அம்மனுக்கு அணிவிச்ச வளையல்களை நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த வளையலை வந்துட்டு நாம் அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். எப்படி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம், அதில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இது எல்லாமே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல தான் இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே கருதப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த நாளில் தான் சித்தர்களும் முனிவர்களும் தங்களுடைய தவம் இருக்கு இல்லையா, அதை வந்து தொடங்குறதாவும் புராணங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்வதி தேவி அவதரிச்ச நாளாவும் இந்த நாளை தான் வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா பேர், புகழ், அந்தஸ்து, ஒரு செல்வாக்கு மிகுந்த ஆடம்பரமான வாழ்க்கை வந்து நமக்கு அமையும் அப்படின்னுட்டு. இப்படி அவருக்குரிய நாளாக இருக்கிறதுனாலையும் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இது புதன்கிழமை நாளாக வருது. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக கருதப்படுது. மேலும் அந்த நாளில் கண்ணை மூடிக்கிட்டு எந்த நல்ல காரியம் வேணாலும் நம்ம செய்யலாம். அதில் எந்த ஒரு தடைகளுமே வந்து வராது. நல்லபடியாக அந்த நிகழ்வு வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி விசேஷமான நாட்களில் நம்ம காலையில் எழுந்ததும் குளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணீரில் ஒரு சில மங்கள பொருட்கள் சேர்த்து குளிப்பதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரண நாட்களில் குளிப்பதை காட்டிலும் இது போல் விசேஷமான திதி கிழமைகள் அப்படின்னு வரும்போது நீங்கள் சில மங்கள பொருட்கள் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கே ஞாபகம் வரும்போது நீங்கள் போட்டு அதை வந்து தலைக்கு குளிக்கிறதோ இல்லை உடம்புக்கு குளிக்கிறதோ செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது வாழ்க்கை வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனசில் ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு கவலைகள் வந்து அவங்கள பிடிச்சிட்டு இருக்கும். இரவில் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் இது போல் தண்ணீரில் குளிச்சிங்க அப்படிங்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆடி மாதத்திற்கும் நீருக்கும் நிறைய தொடர்பு உண்டு அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடி மாதம் முடியும் வரைக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பண்ண முடியலனாலும் ஆடி செவ்வாய் வெள்ளி மேலும் இது போன்ற விசேஷமான நாட்கள், இந்த நாட்கள்லையாவது இது போல பொருட்களை நீங்கள் தண்ணீரில் சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த எல்லா நதிகளுமே பார்த்திங்கன்னா பெண் தெய்வங்கள் தான். இது உங்களுக்கே வந்து தெரியும், எல்லா நதிகளுமே பெண் சக்தி தான். இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறதும் பெண்களை வந்து மையப்படுத்தி வர்றதுனால இந்த தண்ணீருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை பெண்கள் மட்டும் கடைபிடிச்சா போதும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து இந்த முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். ஆனால் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படின்னா அஞ்சாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஆடி செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் இதை வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ தண்ணீரில் போடுவதற்காக நான் ஒரு மூன்று பொருட்கள் வந்து சொல்கிறேன். இந்த மூன்று பொருட்களையும் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மூணையுமே தண்ணியில் போடலாம். இல்லை அதில் ஒன்று ரெண்டு குறைஞ்சிச்சு அப்படின்னாலும் இருக்கிற பொருளை போட்டு நீங்கள் குளிக்கலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் குரு பகவானுக்கு உகந்தது. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று துளசி இலை வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலை அப்படிங்கிறது இந்த நாளில் பயன்படுத்தணும் அப்படின்னாவே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஆண்டாள் வழிபாட்டுக்கு உரியதுன்னு சொன்னேன் இல்லையா.
ஆண்டாள் வந்து துளசி மாலை அணிஞ்சுக்கிறதுல ரொம்பவுமே விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. எப்போதுமே துளசி மாலை கட்டி தான் அணிஞ்ச பிறகுதான் நாராயணருக்கு வந்து போடுவாங்க. அதனால தான் அவங்க பேர் வந்து சூடித்தந்த சுடற்கொடி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு உரிய இந்த துளசி இலைகளை நம்ம ஒரு ரெண்டு மூணு வந்து போட்டுக்கிறது நல்லது. மேலும் புதன்கிழமையா இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவுக்கும் உரிய நாளாக இருக்கு இல்லையா, அதனால அவருக்கு பிரியமான இந்த துளசி இலை நம்ம போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து போட்டுக்கோங்க. இந்த தயிர் சேர்த்துவதற்கு நிறைய காரணம் இருக்கு. முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. சுக்கிர பகவானுக்கு உரிய பொருட்கள்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. அதுல ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தயிர் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தயிரோட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது இந்த வெள்ளை நிறம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்ததுன்னு பார்க்கும்போது இந்த தயிரை வந்து சொல்லுவாங்க. சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இப்போ நான் உங்களுக்கு மூன்று பொருட்கள் வந்து சொல்லியிருக்கேன். இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வந்து நீங்கள் சுடு தண்ணீர்லையோ இல்லை பச்சை தண்ணீர்லையோ ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் வந்து போட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ இல்லை தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க ஒரு மூணு சொட்டாவது தலையில் தெளிச்சிட்டு உடம்புக்கு குளிக்கிறதோ செய்யறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நீங்கள் குளிச்சு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மஞ்சத்தூள் தயிர் இதெல்லாம் தண்ணீரோட தண்ணீராக வந்து கலந்துருக்கும். ஆனால் இந்த துளசி இலை மட்டும் அப்படியே இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சதையும் நீங்கள் இதை அப்படியே கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு வேற எங்கேயாவது ஒரு கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, என்ன கோரிக்கையை முன் வச்சாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கையானது சீக்கிரமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலையில் எழுந்த உடனேயுமே அந்த நாளுக்குரிய தெய்வங்களை நம்ம அவங்களுக்கு உகந்த பொருட்களை கொண்டு குளிர வச்சிட்டோம் இல்லையா, அதனால் இனிமேல் நம்ம கேட்கறது எல்லாமே தடையில்லாமல் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.